மாமன்னர் மருது பாண்டியர்கள் இருநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு குருபூஜையை முன்னிட்டு போலீசாரின் கொடி அணிவகுப்பு. அக்டோபர் இருபத்தி மூணு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மாமன்னர் மருது பாண்டியர்கள் இருநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு குருபூஜையை நாளை அக்டோபர் இருபத்தி நாலு நடைபெறுவதை முன்னிட்டு இன்று மாலை நாலு மணி அளவில் போலீசாரின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது.
செக்டார் ஒண்ணுல திருப்பத்தூர் சப்டிவிஷன் தான் எல்லாமே. அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து ஃபாலின் அவங்க இன்ஸ்பெக்டர் கணேஷ் தயவுசெய்து ரிப்போர்ட் பண்ணுங்கப்பா, காதுல வாங்கிட்டு போங்க. அடுத்தது Ulagampatti strength grade one nine eighty nine, Ulagampatti nine eighty nine பதினாறு கல்லல்ட்ட ரிப்போர்ட் பண்ணணும்ப்பா. அந்த ஸ்ட்ரென்த் வந்துருங்க. வந்தாங்களா ராஜதுரை? படிச்ச ஸ்ட்ரென்த் வந்துட்டாங்களா பாருங்க. சந்திரன்.